ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து டு டென்த்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்க மொழிதிறன் பயிற்சி. ஸோ சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜில் இருக்கும், செவன்த்தில் டுவெண்ட்டி தேர்ட் பேஜ், எயித்தில் வந்து தேர்ட்டி செகண்டு, நைன்த்தில் ஃபிஃப்டி டூ, டென்த்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபிஃப்த்து பேஜில் இருக்கும். ஸோ சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்கும் இருக்கிற பழைய சமச்சீர் மொத்த மொழிதிறன் பயிற்சியும் கம்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எப்படின்னா கொஸ்டின் இருக்கும், அதுக்கான ஆன்சர் இருக்கும், கொஸ்டின் ஆன்சர் அந்த ஃபார்மேட்டில் கொடுத்துருப்பேன். ஸோ இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பழைய புத்தகம் டூ தௌசண்ட் ஃபைவ் எடிஷனில் உள்ளது கொடுத்துருந்தேன். இந்த புக்கு இந்த pdf பார்த்திங்கன்னா பழைய சமச்சீரில் உள்ளது. ஸோ இது வந்து புதிய சமச்சீர் இல்லாமல் பார்க்கக்கூடிய ரெண்டு இம்பார்ட்டண்ட்டான pdf. So மொத்தமாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேஜுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் நோட்ஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பேஜ் தான் மேக்ஸிமம் இருக்கும். க ரொம்ப கம்மியாக தான் கண்டென்ட் இருக்கும். இதில் நான் கட் பண்ணி கொடுத்துருக்கறனால உங்களுக்கு பேஜஸ் நிறையா இருக்கும். பட் நீங்கள் முடிக்கிறது ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடலாம். கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. அப்கமிங் எக்ஸாமில் உங்களுக்கு கே அதிகமாக கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கும். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த பிறமொழி சொற்கள், தமிழ் சொற்கள், ஸோ இந்த இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. தொடர்களோட வகைகள், திசை சொற்கள், நேர்கூற்று அயற்கூட்டு, அதுக்கப்புறமா விலங்குகளின் நிலைமை பெயர்கள், ஸோ மரபு சொற்கள், இதெல்லாம் வந்து கேட்குறதுக்கு அதிக பாசிபிலிட்டி உள்ளது. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோ வந்து சிறப்பு தமிழ்லேருந்து இருக்கக்கூடிய புக் பேக்கும் அதுக்கப்புறமா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் நம்ம பார்க்கலாம். லெவன்த்து டுவெல்த்து உள்ளதை ஒவ்வொரு வீடியோவாக நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. கீழே டிஸ்கிரிப்ஷனில் pdf link இருக்குது, டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.